இன்னும் இந்த வேலையை காணுமா கீழ் கட்டி வேலை காணுமா அவளை?
வேலையக்கா வள்ளியா? ஆ வருவா அப்படி, வருவா அப்படி.
வேலையெல்லாம் ஒருத்தருமே அந்த ஏரியாலையும் காணும். காணுமா?
அப்புறம் அந்த அக்கா பவுனாச்சனமாக எங்கேயும் வெளியில் போதாம துணி எடுக்க, அதனால் சரி அவங்க வேலையை பார்ப்பாங்க.
சரி சரி. ஆ அது தூக்கி போனா.
எங்கள் அத்தை பேசுவோம் அப்படி, என்ன வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறான் அப்படின்னு. ஆ ஓ வேகமாக பாருங்க, அங்கே பாருங்க, வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி என்ன வேகம்.
வாங்கோ. ஏம்பலத்து காணியாச்சுக்காரரு வாங்கோ.
அங்கே போய் பிடுங்க, அப்படி அவங்க பிடுங்குறாங்கல்ல, அங்கேருந்து வாங்க.
மேல வந்தா இந்த கிழக்கு மேக்க ஓசு பிடிச்சிக்கிட்டு கச்சனமா.
ஆ அங்கேருந்து ஓசை அவங்களுக்கு பிடு, இப்படி அங்கேருந்து இங்கே வாங்க இந்த பக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறோம்.
ரொம்ப நாள் பிடிச்சிட்டு தான் பார்க்குறியா?
ஆமாம், அங்கே பொறிச்சோம்ல, அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இவருக்கு மறந்து போச்சா? ஆ, மறந்து போச்சு.
மறந்து போச்சு.
மறந்து போச்சா எம்மட பையன்?
தெரியுமா? ஏன் அவங்களுக்கு தெரியாதா?
தெரியுமே, என் பையன் எனக்கு தெரியும்.
உன் பையன் தான் விலைக்கு வாங்கிட்டு இருந்த பையன். ஆ
போட்டோ எடுக்கிற மாமனே.
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் தான் எடுக்கிறேன்.
பார்த்து ஆளுக்கு 4 வருஷம் பிடிச்சிக்குங்க. பிடுங்க பிடுங்க, அப்புறம் மிச்சம் இந்த இது இங்கே பிடுங்குற செடியில வந்து பிடுங்கிட்டு. ஓ
பண்ணிட்டுங்க, பண்ணு, நீங்கள் பண்ணுங்க, நான் ஒன்றும் பண்ணல உங்களைய.
ஒன்றும் மாட்டேங்கிறியா?
கடலக்காய் பிடுங்குறீங்க, அப்படியே வீடியோ எடுக்கிறேன், அவ்வளோதான்.
ஆயா நீ எங்காட்டையும் புடுங்கன்னு வேண்டாங்களே.
ஐ ரெண்டு பேத்துக்கு ஒரு 10 வருஷம் போட்டு
போன வருஷம் அங்கே பார்த்து நினைக்கிறேன்.
ஆ
ஆ அங்கே பார்த்து இப்போ தான் பார்க்குறோம். உங்களுக்கு யார் சொன்னாங்க? அக்கா சொல்லிச்சா?
இப்போ வந்தாங்களா?
அட இங்கே இப்படியே வா. சரி சரி.
தங்கமணி சொன்னாங்களாட்டுக்குதே.
ஆஹ
தங்கமணி வணக்கம் சொல்லுமா.
ஆ
தங்கமணி சும்மா ரொம்ப தங்கமணி. அப்பதான் தெரியும்.
நீ அப்படி கூட தலைமா வச்சுட்டு ஒரு போஸ் கொடு.
அது ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லை விடுங்க. மேடம் நீங்கள் எங்கெல்லாம் வேலைக்கு போகிறீங்கன்னு நான் ஓடியாந்துருவேன்.
ஏத்தா ராமகுமார் பொண்டாட்டி ராமகுமார் ஓட்டா பிடிச்சானா ஓட்டாட்டம் ஓடுறாங்க.
ஆ ஆ அம்மா, இந்த காட்டுக்கு ஓனர் வந்துட்டார்.
ஓ ஆ வாங்க வாங்க.
எங்கள் தம்பி இன்றைக்கெல்லாம் வேலைக்கு வந்திருக்கிறாங்களா?
ஆமாம்.
ஆ
ஆள் போய் கூப்பிட்டு வந்தியா?
ஆ ஆள் போய் கூப்பிட்டு வந்தையா?
ஆ,
ம்.
சரி.
ஏன் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலையா?
நான் போயிடுவேன்.
போயிருவியா? அப்போ என்ன ஸ்கூலு?
9:30 காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ அங்கே எத்தனை நாள் பிடுங்குறாங்க?
5.
அங்கே எத்தனை நாள் பிடுங்குறாங்க? போய் போய் சொல்லுங்கள் போங்க.
எத்தனை நாள் பிடுங்குறாங்க எண்ணி சொல்லு.
1 2 3 4 5 6 7.
இங்கே ஒருத்தர் 7 பேர் பிடுங்குறாங்களா? ஆ சரி
பொண்டாட்டி திட்டுனாரு. ஓ ஆயா.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். பிடுங்கி போட்டார் அப்பா.
ஆ
அப்பா பிடுங்கி போட்டார், பொறிக்கிறாரு.
ஆ, அப்புறம் நீங்களும் பொறிக்கிறீங்களா? போகிறீங்க. அவங்க பேசிட்டு போகிறாங்க களைக்காட்டில், அப்புறம் அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிறீங்க போகிறீங்க. காய் நல்லா இருக்குதா?
ம்.
எங்கே ஒரு 10 செடி எடுத்து காட்டுங்க. நல்லா இருக்கு, காய் நல்லா இறங்கியிருக்குது. ஆ சரி, போகிறீங்க போகிறீங்க.
அது எடுத்து என்ன எனக்கு கெட்டு போனது.